அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 9வது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல். நாட்டுப்புறவியல் ஆய்வு சு.சக்திவேல் புத்தகத்திலேருந்து நாம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாட்டுப்புற பாடல்களில் குழந்தை பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து பார்க்கலாம். வினா எண் 108. டாக்டர் ஆறு அழகப்பன் கூறுவது போல குழந்தை பாடல்களுக்கு பதவுரை நயவுரை என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. குழந்தை பாடல்களுக்கு பதவுரை நயவுரை என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்று சொன்னவர் யாருன்னா டாக்டர் ஆறு அழகப்பன் அவர்கள். வினா எண் 109. குழந்தை பாடல்களை இரு வகையாக பிரிப்பார். குழந்தை பாடல்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா, ஒன்று குழந்தைகள் பாடுவது, மற்றொன்று குழந்தைகளுக்காக மற்றவர்கள் பாடுவது. அதாவது பெற்று வளர்த்த தாய் தந்தை உடன் பிறந்த தமக்கை பாட்டி முதலியோர் பாடுறது தான் இன்னொரு வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை பாடல்களுக்கு பதவுரை நயவுரையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னவர் ஆறு அழகப்பன். குழந்தை பாடல்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று குழந்தைகளே பாடுறது, இன்னொன்று குழந்தைகளுக்காக மற்றவர் பாடுறது. அதாவது அம்மா அப்பா கூட பிறந்தவங்க பாட்டி இந்த மாதிரி இருக்கவங்க பாடுறது இன்னொரு வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 111. குழந்தைகளே பாடும் பாடல்களை ஆண் குழந்தை பாடும் பாடல்கள் என்றும் பெண் குழந்தை பாடும் பாடல்கள் என்றும் இருவரும் இணைந்து பாடும் பாடல்கள் என்றும் இருவரில் யார் வேண்டுமானாலும் பாடும் பாடல்கள் என்றும் நான்கு வகையாக பகுத்தவர் யாருன்னா சு. சண்முகசுந்தரம். குழந்தைகளே பாடும் பாடல்களை ஆண் குழந்தை பாடும் பாடல்கள் என்றும் பெண் குழந்தைகள் பாடும் பாடல்கள் என்றும் இருவரும் இணைந்து பாடும் பாடல்கள் என்றும் இருவரில் யார் வேண்டுமானாலும் பாடும் பாடல்கள் என்றும் நான்கு வகையாக டாக்டர் சு. சண்முகசுந்தரம் பகுக்கின்றார். வினா எண் 112. டாக்டர் தி. நடராசன் அவர்கள் சிறுவர் பாடும் நாட்டுப்புற பாடல்களை முதற்கண் இரு வகையாக பாகுபடுத்தலாம் என்கிறார். நாட்டுப்புற பாடல்களை, அதுவும் குழந்தைகளுக்கான நாட்டுப்புற பாடல்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னவர் தி. நடராசன். அது என்னன்னு பார்த்தோன்னா, விளையாட்டின் பொழுது பாடுவது, ஓய்வான பொழுது பாடுவது. விளையாட்டின் பொழுது பாடுவது ஒன்று, ஓய்வான பொழுது பாடுவது அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரித்தவர் தி. நடராசன் அவர்கள். வினா எண் 113. விளையாட்டு பாடல்களை உடற்பயிற்சி விளையாட்டு பாடல்கள், வாய்மொழி விளையாட்டு பாடல்கள் என இரண்டாக பகுக்கலாம் என்பவர் டாக்டர் அரு ராமநாதன் அவர்கள். விளையாட்டு பாடல்களை உடற்பயிற்சி விளையாட்டு பாடல்கள், வாய்மொழி விளையாட்டு பாடல்கள் என ரெண்டு வகையாக பகுக்கலாம் அப்படின்னு சொன்னவர் டாக்டர் ஆரு ராமநாதன் அவர்கள். அடுத்தது காதல் பாடல்கள். வினா எண் 115. இன்பம் என்ற உணர்ச்சிக்கு காதல் பாட்டுகளையும், அன்பு என்ற உணர்ச்சிக்கு தாலாட்டுகளையும், துன்பம் என்ற உணர்ச்சிக்கு ஒப்பாரி பாடல்களையும் எடுத்துக்காட்டாக கூறுவர். இன்பம் அப்படின்னா காதல் பாட்டு, அன்பு அப்படின்னா தாலாட்டு பாட்டு, துன்பம் அப்படின்னா ஒப்பாரி பாட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒவ்வொரு வகையான பாடல்களை எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. வினா எண் 116, தலைவன் தலைவி வனப்பு நோக்கில் காதல் உண்டாவது இலக்கிய காதல். தலைவன் தலைவி வனப்பு நோக்கி காதல் உண்டாவது இலக்கிய காதல். அதுவே உறவின் அடிப்படையில் எழுவது தான் நாட்டுப்புற காதல். உறவின் அடிப்படையில் எழுவது நாட்டுப்புற காதல். வினா எண் 118, நாட்டுப்புற காதலில் காதலன் பெயரை கூறுவது சர்வ சாதாரணமாக காணப்படுகிறது. நாட்டுப்புற காதலில் காதலன் பெயரை கூறுவது சர்வ சாதாரணமாக காணப்படுகிறது. வினா எண் 119, இலக்கிய தோழியை இங்கு காண முடியாது. இப்போ இலக்கியங்களில் குறுந்தொகையில் அகநானூறுல பார்த்தோன்னா தோழி, தலைவிக்கு தோழி அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த தோழியை வந்து நம்ம நாட்டுப்புற பாடல்களில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 120, காதலனும் காதலியும் நேருக்கு நேர் சந்தித்து தமது இன்ப துன்பங்களையும் விருப்பு வெறுப்புகளையும் பகிர்ந்து கொள்கின்றனர். நாட்டுப்புற பாடல்களில் காதலனும் காதலியும் நேருக்கு நேர் பார்த்து அவங்களோட இன்ப துன்பங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வினா எண் 121, இலக்கிய காதலை போன்றே நாட்டுப்புற காதலிலும் கைக்கிளையும் பெருந்திணையும் உண்டு. இலக்கிய காதல் மாதிரியே நாட்டுப்புற காதல்லையும் கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிற ரெண்டு கூறு இடம்பெற்றிருக்கு. வினா எண் 122, நாட்டுப்புற காதல் தொழில் செய்யும் இடங்களில்தான் பிறக்கிறது. வண்டிக்காரன் பாடும் தெம்மாங்கு பாடல்களில் காதல் சுவையை காணலாம். நாட்டுப்புற காதல் அப்படிங்கிறது தொழில் செய்கிற இடத்துல தான் பிறக்குது. அதுவும் வண்டிக்காரன் பாட்டுலையும் தெம்மாங்கு பாட்டுலையும் காதல் சுவையை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்காரன் பாட்டுலையும் தெம்மாங்கு பாடல்கள்லையும் காதல் சுவையை காணலாம். அடுத்தது பார்த்தோம்னா தொழிற்பாடல்கள். தொழிற்பாடல்கள் சில குறியீடுகளுடன் தொடங்குகின்றன. தொழிற்பாட்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில குறியீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா விவசாய பாடல்களில் ஏலோல குயிலே, ஏலங்குடிலேலே ஏலேலே, அன்னக்கிளி ஏலேலே, குயிலே பொலி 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 என்றும், விவசாய பாடல்களை பார்த்தோன்னா ஏலேலோ குயிலே அப்படின்னும், ஏலேலங்கடி ஏலேலோ அப்படின்னும், அன்னக்கிளி ஏலேலோ அப்படின்னும், ஏலேலோ குயிலே அப்படின்னும், பொலி பொலி அப்படின்னு பாடினா அது விவசாய பாடல்கள். கப்பர் பாட்டுகளில் ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ சலசலா என்றும், கப்பர் பாட்டுகளில் ஏலேலோ ஐலசா அப்படின்னும் ஏழை ஏலோ சலசலா அப்படின்னும், அதுவே பாரம் தூக்குவோர் சுமை தூக்குவோர் பாடுற பாட்டில் ஐலசா ஐலசா ஏலம்பிடி ஏலம் அப்படின்னும், வண்டியோட்டுவோர் பாடல்களில் ஏலங்கிடி லேலோ அப்படின்னும் பாடுறதுக்கான ஒரு குறியீடுகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்பாடலில் இருக்க குறியீடுகள் ஒவ்வொரு பாடல்களையும், அதாவது ஒவ்வொரு தொழில் ரிலேட்டடாக ஒவ்வொரு குறியீடு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தது. அடுத்தது ஏற்ற பாட்டு. ஏற்ற பாட்டு அப்படிங்கிறது ஏற்றம் இறைக்கும் போது பாடும் பாடல்களை ஏற்ற பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை பயிர் தொழில் பாடல்களில் ஏற்ற பாட்டிற்கு தனி சிறப்பிடம் உண்டு. இப்போ பயிர் நாற்று நடும்போதும் நாற்று பறிக்கும் போதும் களை பறிக்கும் போதும் ஒவ்வொரு சிறப்பான பாடல்கள் பாடுவாங்க அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்காங்க. ஏற்றம் இறைக்கும் போது பாடும் பாடல்களை ஏற்ற பாட்டு என்பர். பயிர் தொழில் பாடல்களில் ஏற்ற பாட்டிற்கு தனி சிறப்பிடம் உண்டு. அடுத்தது படகுக்காரன் பாட்டு. நதியிலே படகு மிதந்து செல்கிறது, மாலை செவ்வானம் நீரிலே பிரதிபலிக்கிறது, படகிலே படகோட்டியும் காதலியும் உள்ளனர், அவன் உள்ளத்திலே இன்பம் பொங்கி வழிகிறது. படகோட்டி இனிய நாதம் இசைக்க ஆரம்பிக்கிறான். மண்ணை நம்பி என்று அவன் பாட, ஏலேலோ என்று அவள் கூற, மரமிருக்கு என்று அவன் பாட, ஐலசா என்று அவள் பாடுகிறாள். அவள் ஏலேலோ ஐலசா என்று கூறாவிட்டால் பாட்டுக்கு தாளமே அமைவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படகுக்காரன் பாட்டில் தலைவனும் அதாவது காதலன் காதலி ரெண்டு பேரும் படகுல போயிட்டுருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எப்படி பாடல் பாடுறாங்கன்னா, காதலன் வந்து மண்ணை நம்பி அப்படின்னு பாட, காதலி வந்து ஏலேலோ அப்படின்னு பாட, மரம் இருக்கு அப்படின்னு காதலன் சொல்ல, ஐலசா அப்படின்னு சொல்லி காதலி சொல்கிறா. அவ சொல்கிற அந்த ஏலேலோ ஐலசா அப்படிங்கிற வரியில தான் பாடலோட தாளமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வினாயன் 126, மீனவர் பாடல்கள். மீனவர்கள் இரவில் சென்று கடலில் மீன் பிடிக்கும் போது நட்சத்திரங்கள் தாம் அவர்களுக்கு விளக்காகும். இப்போ மீனவர்கள்லாம் இரவு நேரத்தில் மீன் பிடிக்க கடலுக்கு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு விளக்காக இருக்கிறது எதுன்னு பார்த்தோன்னா நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரந்த கடலே அவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பள்ளிக்கூடம். மீனவர்களுக்கு பள்ளிக்கூடமாக இருக்கிறது அங்கே இருக்க பரந்த கடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அவர்களோட தோழர்களாக இருக்கிறது அலை. மீனவர்களோட தோழர்கள் எதுனா அலை. அடுத்தது மேகமே ஆடையாகவும் புயலே ஊஞ்சலாகவும் பனி மூட்டமே போர்வையாகவும் காயும் வெயிலே கூரையாகவும் கட்டு மரமே வீடாகவும் மீன் வலையே அரிச்சுவடியாகவும் பிடிக்கும் மீன்களே வாழ்வுக்குரிய பொருளாகவும் வெண் மணலே பஞ்சு மெத்தையாகவும் முழு நிலவே கண்ணாடியாகவும் கொண்டு வாழ்கின்றனர். அதாவது மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறாங்க இரவு நேரத்தில். அப்போ நட்சத்திரங்கள் வந்து அவர்களுக்கு விளக்காகவும், அவங்க படிக்கிற பள்ளிக்கூடமாக கடல் இருக்குது, தோழர்களாக அலைகள் இருக்காங்க, மீனவர்களோட ஆடையாக மேகமாகவும் ஊஞ்சலாக புயலாகவும் போர்வையாக பனிமூட்டமும் கூரை அப்படிங்கிறது வெயிலாகவும் வீடு அப்படிங்கிறது கட்டு மரமாகவும் அவங்களோட அரிச்சுவடி எதுனா மீன் வலையை, அவங்க வாழ்வுக்குரிய பொருள் வந்து பிடிக்கும் மீன்கள், மெத்தை அப்படிங்கிறது பஞ்சு மெத்தை அப்படிங்கிறது அங்கே இருக்க மணல் அப்படின்னும், அவங்களுக்கு கண்ணாடியாக இருக்கிறது எதுனா நிலா, முழு நிலவும் தான் அவங்களுக்கு கண்ணாடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பஞ்சு மீனவர் பாடல்களில் விளக்கியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம மீனவர் பாடல்கள் வரைக்கும் பார்த்துருக்கோம். நாளைக்கு வண்டிக்காரன் பாட்டு, கொண்டாட்ட பாடல்கள்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.